முடிஞ்சு போச்சுமா, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுமா. தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு என் உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புமே அழிஞ்சு போச்சுமா, அழிஞ்சு போச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டாருமா, சொல்லிட்டாரு. இனிமே நான் வாழ்றனால எண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாம்மா. அம்மா அம்மா, என் வாழ்க்கையை நானே அழிச்சுக்கிட்டேம்மா, வாழ்க்கையை நானே அழிச்சுக்கிட்டேன்.
அம்மா, மாத்திரை எப்போ சாப்பிட்றதுன்னு டாக்டர் எழுதி கொடுக்குறாரு, சாப்பிட சொல்லுங்கம்மா.
அம்மா, அவனை என்கிட்ட நாலு வார்த்தை பேச சொல்லுமா. என் வாயில பால் ஊத்துற வரைக்கும் அவன் பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்காம்மா. ஆனா எனக்கு இப்ப பால் ஊத்துற நேரம் வந்துருச்சுமா, வந்துருச்சு. டேய், நான் சாக போறேன், அதுக்குள்ள இந்த அண்ணன் கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுறா. டேய், நான் குடும்பத்தை கூட போட்டவன் தான், ஆனாலும் உன் கூட பிறந்தவன்டா. டேய் சத்தி, இந்த அண்ணன் கிட்ட பேசுறா. இந்த ஜமீன் அழிச்சவன் நான் தான், ஆனா இப்ப நான் அழிஞ்சு போக போறேன்டா. டேய், இந்த அண்ணன் கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுறா, பேசு. இந்த பாவியை நீ மன்னிக்க கூடாதா? உன் காலில் விழுந்து வேணா மன்னிப்பு கேட்கறேன். டேய் தம்பி, நம்ம பரம்பரை மானத்தை வாங்கிட்டு நான் இப்ப பாடையில போக போறேன்டா. ஆனா நீ தாண்டா இப்ப பாடுபட போறவன். டேய் தம்பி சத்தி, நீ சத்தி இல்லடா, நம்மளோட குலத்தோட சத்தியம். நீ எப்பயுமே ஜெயிக்கத்தான் போற. ஆனா இதை பார்க்க இந்த பாவி இருக்க மாட்டான்டா, இருக்க மாட்டான். வெற்றி ஒருத்தனுக்கு தான், அது உனக்கு மட்டும்தான்டா, உனக்கு மட்டும்தான்.
அண்ணா, வாழ்க்கைய போதையிலே வாழ்ந்துட்டீங்க. அந்த போதையே உன்னை பிணமாக்கிடுச்சு. அண்ணா, இந்த ஜமீனுக்கு நீ மூத்த வாரிசு. உனக்கு தெரியாம ஒரு பெரிய விஷயம் நடந்துருச்சு. உங்ககிட்ட நான் பேசாம இருந்தப்ப இது தெரியப்படுத்த உனக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தேன். இப்ப நீ தெளிவாக தான் இருக்க. அந்த உண்மையை இப்ப தெரிஞ்சுக்க.
டேய் தம்பி, இது நம்ம அம்மா இல்லையா? கூத்தாடியா? இல்லடா, நான் நம்ப மாட்டேன். அப்ப நம்ம அம்மா போயிருச்சா? இது வேறயா? அம்மா இல்லம்மா, நீதாம்மா எங்க அம்மா, நீதான் என் தெய்வான. எங்க அம்மா சாகல, சாகல, எங்க அம்மா சாகலம்மா, சாகல.
ஆமாப்பா, நான் உங்க அம்மா தான், நான் தெய்வானதான். நீங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க தான்.
அம்மா, என் அம்மா தான், அழாதீங்கம்மா.
இங்க பாருப்பா, அந்த நினைப்பு என் மனசுல என் ரத்தத்துல எல்லாம் ஊறி போயிடுச்சு. இனி அதை யாராலையும் அழிக்க முடியாது. எனக்கு நீங்க ரெண்டு பேருமே பிள்ளைங்க தான், நான் பெற்ற பிள்ளைங்க.
அம்மா, நீங்க வேற என்ன யாரம்மா சொன்னது? டே கதிர், அந்த லெட்டர் பொய்யானது.
அம்மா, நீங்கள் எங்களை பெற்ற தெய்வம் தான். நீங்கள் அம்மா தான்மா.
பெத்தாத பிள்ளைங்களாப்பா, பெக்கல்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் பிள்ளைங்க தான்.
இல் இல்லைம்மா, நீங்கள் பெற்ற பிள்ளைங்க தான்மா.
அம்மா, நான் மூத்த பையன் கதிரு, அவன் இளைய பையன் என் தம்பி சத்தி. நாங்க ரெண்டு பேரும் இதே வயிற்றுல தாம்மா பிறந்தோம். இதுதாம்மா உண்மை. நான் இப்ப போதையில் இல்லைம்மா, தெளிவா தாம்மா சொல்றேன்.
அம்மா எங் அம்மா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் மடியில் படுக்க வச்சு கொஞ்சுவீங்களே, அதே மாதிரி கொஞ்சுங்கம்மா.
அம்மா ரொம்ப நாளாச்சுமா, எங்க ரெண்டு பேர்த்தையும் உன் மடியில வச்சு
ஆமாம்.
வாங்கப்பா, எதுக்கு தான் நான் இந்த பிறவியே எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சமா.